அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டார் வாசிக்கிறாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. பெரிய விநாயகர் வைவ் பண்ணுறாருங்க இந்த விநாயகர், அது மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு ஒரு விநாயகர் மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், தொடக்கத்தில் இருக்க விநாயகர்லாம் பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், இந்த இடத்துல இருக்க விநாயகர், இங்கே இருக்கிற விநாயகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விநாயகருங்க. அடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்காங்கன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா vellore அப்துல்லாபுரத்தில் இருக்க அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக விநாயகர் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து 13 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் இருக்காங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ அனி ஆர்ட்ஸ் வினோத் பார்த்தீங்கன்னா 2 குடோன் வச்சுருக்காங்க. மொத்த விநாயகர் இங்கே தான் இருக்குது. இந்த குடோன் அப்புறமா பார்க்கலாங்க. இப்போ இங்கே இருக்கிற குடோனில் இருக்க விநாயகர் எல்லாமே பார்க்கலாம் வாங்க, என்னென்ன மாடலில் இருக்குன்ட்டு. ஒரு ஒரு விநாயகர் மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், தொடக்கத்திலே இருக்க விநாயகர்லாம் பாருங்கள், எல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. தாமரை பூ மேலே பாருங்கள், விநாயகர் வேறு நண்பர் எலி, செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், கழுகு, கழுகு மேலே அமர்ந்திருக்காரு. பாம்பு 4 கையோட, சேம் அதே மாடல் தாங்க இதுவும். சூப்பர். இங்கெல்லாம் எல்லாம் கவர் போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு மாடல் வந்து மாடு மேலே அமர்ந்திருக்க மாதிரி, இன்னொரு மாடல் பாருங்கள் ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. இங்கே இருக்கிற சின்ன சின்ன விநாயகராக இருக்குது. எல்லாமே ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பங்கமாக இருக்குங்க. சிங்கம், ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் பாருங்கள் ஆஞ்சநேயர் பங்கமாக இருக்கிறாருங்க. அதாவது கட்டு மஸ்தாக இருக்கார், கையில் தண்டாயுதம் வச்சுக்கிட்டு செம்மையாக லுக்கு கொடுக்குறாரு. இந்த விநாயகர்லாம் சூப்பராக இருக்குது. தலப்பா, வாவ், பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. கழுகும் பாம்பு சண்டை போடுற மாதிரி இருக்குது. இது வேற லெவல். இந்த பக்கம் பாருங்க, மான், மான் மேலே அமர்ந்திருக்காரு. இது சேம் இதே மாடல் தான், கழுகு பாம்பு இந்த மாடல் செம்மையாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒயிட்டிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தேய்ச்சிட்டு எல்லாமே தேய்ச்சதுக்கு அப்புறம் தாங்க பாருங்க, இது எல்லாமே இன்னும் தேய்க்கலை, தேய்ச்சிட்டு இது மாதிரி வந்து ஒயிட் கலர் கொடுப்பாங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கலரிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃபினிஷ் வரணும் நல்லா. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. மயில் தோல் மேலே அமர்ந்துருக்குங்க, விநாயகரோட தோல் மேலே. சேம் அதே மாடல் தான் இது. இதெல்லாம் ஒரே மாடல். வாத்து பாருங்கள், இது செம்மையாக இருக்குங்க. தலப்பா பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சிம்மாசனத்துக்கு மேலே. வாவ், இந்த விநாயகர் பாருங்களேன், ஒரு போட்டில் இருக்க மாதிரி இருக்காருங்க. பக்கத்தில் பாருங்கள், விநாயகரோட நண்பர் எலி மனித ரூபத்தில் இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா தலப்பா வச்சுட்டு இருக்காரு பாருங்க, செம்மையாக இருக்குங்க.
இது மயில், இது பார்த்தோம் மயில். இப்போது இது வந்து சிங்கங்க. சிங்கம் மேலே அமர்ந்தில்ல, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் பாருங்கள் சிங்கம் இருக்குது. இதெல்லாம் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்க எல்லா மாடல் விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாகனத்து மேலே அமர்ந்திருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஒரு வாகனம் இருக்குங்க. மயில், மானு, சிங்கம் அது மாதிரின்ட்டு. இதெல்லாம் பாருங்கள் சிங்கம். இது பாருங்கள் நிலா, நிலா மேலே அமர்ந்திருக்காரு விநாயகர். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம். இருக்கிற மாடல் விநாயகர் எல்லாமே பார்த்தோம். ஓகேங்களா? பக்கத்தில் பாருங்கள் இந்த இடத்துல இருக்க விநாயகர். இங்கே இருக்கிற விநாயகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விநாயகருங்க. அடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்காங்கன்ட்டு. இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா விநாயகர், இதுதான் எல்லாமே ஒரு ஒரு வாகனத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ஸோ இது பாருங்கள் சிங்கம், சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. இங்கே பாருங்கள் காளை மாடு, தலப்பாலாம் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க விநாயகர். போன தடவை விட இந்த தடவை பாருங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க விநாயகர்லாம். மானு, தாமரை பூ மாலை, இது பார்த்தோம் பின்னாடி. இது பாருங்க ஒரு பக்கம் வந்து யானை, இன்னொரு பக்கம் பாருங்க யாருன்ட்டு எலி. விநாயகருடைய நண்பர் எலி இருக்காங்க. வாவ், செம்மங்க, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்களேன், பார்க்கவே செம்மையா இருக்குங்க. அதாவது பக்கத்தில் பாருங்க விநாயகருடைய நண்பர் எலி கையில் பாருங்க லட்டு வச்சுட்டு இருக்காரு. அது வந்து தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு இருக்காரு. ஒரு செட்டியில் வச்சிருந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி செம்மையாக இருக்குது இந்த மாடல். இதெல்லாம் கலர் கொடுத்தா செம்மையாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும். இன்னொரு பக்கம் யானை. இந்த மாடல் பாருங்க கையில் சூளம் வச்சுட்டு இருக்காரு விநாயகர். இன்னொரு பக்கம் பாருங்க காளை மாடு இருக்கு, செம்மையாக இருக்கு. பெரிய விநாயகருங்க. இதெல்லாம் அதே மாதிரி தாங்க, கையில் ஒரு கோடாரி வச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் யானையோட தலை, செம்மையாக இருக்குது. சேம் இது ஒரே மாடல் தான். இதெல்லாமே பார்த்தோம். வாங்க அப்படி போய் பார்க்கலாம். இந்த விநாயகர் பார்த்தோம் இப்போது. வாவ், செமங்க. இந்த மாடல் வந்து போன வாட்டி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஒரு சின்ன சைஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது மயிலுடைய தோகை மேலே தாங்க விநாயகர் அமர்ந்திருக்காரு. பாருங்க ஃபுல்லாக தோகை. மயில் பாருங்க எங்கே போய் நின்றுட்டு இருக்கு மேலே. செம. இது பாருங்க ஆஞ்சநேயர் நல்லா ஒரு கட்டு மஸ்தா கையில் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காருங்க. சிக்ஸ் பேக்கோட பாருங்க வேற லெவல் இருக்கு. விநாயகர் பேக்ரவுண்டே செம்மையாக இருக்குங்க. சூலம், இது பாருங்க யாழி இருக்கு. இன்னொரு பக்கம் யானை, யானை மேலே அமர்ந்திருக்காருங்க. ஆமாம், செம்மையாக இருக்குது, ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க. இதில் சேம் அதே மாடல் தான் இதுவும். இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாடல் தான் இதுவும். செம்மையாக இருக்குது இதுவும்.
இந்த விநாயகர் பாருங்களேன், ஏதோ ஒரு அரக்கர் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. ஆமாங்க, அரக்கன் தான் அது. அதாவது காளை மாடு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் பாருங்க, மனித ரூபத்தில் எலி சிக்ஸ் பேக்கோட காளை மாடெலாம் பாருங்க, செம்ம ரியாலிட்டிக்காக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா விநாயகர் இதில் வந்து சிவனுடைய ரூபத்தில் இருக்காருங்க. சிக்ஸ் பேக்கு, ருத்ராட்ச கொட்டை, 4 கையோட, ஒரு கையில் உடுக்கை, இன்னொரு கையில் பாருங்கள் சூளம், இந்த புலித்தோல் உடுத்திருப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரி. கீழே பாருங்கள் பாம்பு. பாம்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த அரக்கனை போட்டு அப்படியே சுற்றிட்டு இருக்குது. அது மாதிரி வேறு லெவலில் இருக்குது. இந்த விநாயகர் பார்த்தோம் நம்ம, மயில் தோகை மேலே அமர்ந்திருக்க மாதிரி. இது விநாயகரோட நண்பர் மேலே அமர்ந்திருக்காரு, எலி மேலே. ஸோ இது எல்லாமே பார்த்தோங்க. இது பாருங்கள் காளை மாடு, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அதே மாடல் விநாயகர் தான். இந்த சைடு நம்ம பார்த்தோம் இப்போ தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த குடோன் பார்த்தோங்க. மெயின் குடோனே இதுதாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 10 அடியிலேருந்து 13 அடி வரைக்கும் விநாயகர் இருக்குங்க. பாருங்கள், தொடக்கத்துலேயே இந்த விநாயகர் வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் நம்ம உள்ளே பார்த்துருப்போம். அதாவது சிவனுடைய கெட்டப்பில் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மாடல் இது. ஓகேங்களா? வாங்க, இங்கே வெளியே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வெளியே வச்சுருக்காங்க பாருங்கள், எலி மேலே இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் மாடு மேலே இருக்கிற மாதிரி அந்த மாடல்லாம் இது. தலைப்பாலாம் சூப்பராக இருக்குது ஒரு விநாயகருக்கு. வாவ், இந்த விநாயகர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த தும்பிக்கை பாருங்கள், ஒரு 2 சுத்தாக சுற்றிட்டு இருக்குது. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இன்னொரு பக்கம் கிருஷ்ணருங்க, இன்னொரு பக்கம் காளமாடு. சூப்பராக இருக்குது. சேம் அதே மாடல் தான் இந்த பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் எல்லாமே அந்த தேய்ப்பாங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு கலர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அது பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாம். மாடு செம்மையாக இருக்குது, தலப்பா. வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த விநாயகர் பாருங்களேன், தபாலா வாசிக்கிறாருங்க. பேக்கில் பாருங்க, தம்புரா, வீணை நினைக்கிறேன், சாரி வீணை அது. சூப்பர். 4 கையோடு இருக்கார் இந்த விநாயகர். ஒரு கை பாருங்க, அதாவது வைவ் பண்ணுறாருங்க இந்த விநாயகர், அது மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, தபாலா அடிச்சுக்கிட்டு. வாவ், பாருங்க, செம்மையாக இருக்குங்க, அட்ராக்காக இருக்குது இந்த விநாயகர். ஒரு பக்கம் பாருங்க, ராமர் நினைக்கிறேன், இல்லைங்க ராமர் தான் நினைக்கிறேன் இவர். செம்மையாக இருக்கார். கையில் வில்லம்போடு வச்சுருக்காரு, சிக்ஸ் பேக்கோட. இன்னொரு பக்கம் பாருங்க, சிங்கம் ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி அந்த மாடல் இது. 4 கையோடு இருக்கார் விநாயகர். பாருங்க இந்த விநாயகர். அதாவது நம்ம இந்த விநாயகர் வந்து வெளியே பார்த்துருப்போம், நம்ம பக்கத்து குடோன்லேயே நம்ம பார்த்துருப்போம். சேம் அதே மாடல் தாங்க, காளை மாடு.
இந்த விநாயகர் தாங்க பாருங்கள். அந்த இடத்துல நம்மளால் எடுக்க முடியல, பின்னாடி காட்டுறோம் பாருங்கள். அந்த விநாயகர் தான் இங்கே வச்சுருக்காங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த விநாயகர் தான் இந்த மாடல். ஓகேங்களா, பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டார் வாசிக்கிறாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. பெரிய விநாயகர். எது மேலே அமர்ந்திருக்காரு பார்த்தீங்கன்னா மரம் கட்டை மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு கெட்டப் இது. செம்மையாக இருக்குது. நந்தியா கண்ணுக்குட்டிங்க அது. இது பாருங்க, விநாயகரோட நண்பர் எலி. செம்மையாக இருக்குது. ஒரு கையில் சக்கரம் வச்சிருக்காரு, இன்னொரு கையில் சங்கு வச்சிருக்காரு. செம்மையாக இருக்குது விநாயகர் பாருங்க. சேம் அதே மாடல் விநாயகர் தான் அது. இந்த மாடல் பாருங்க, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. 3 தலை சிங்கம் அமர்ந்திருக்கு. இன்னொரு பக்கம் பாம்பு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர். இன்னொரு பக்கம் பாருங்க, 5 தலை நாகம் கீழே இருக்கு. 5 தலை நாகத்துக்கு மேலே தான் கால் வச்சுட்டு இருக்காரு ஸ்டைலாக விநாயகர். சூப்பராக இருக்குங்க இந்த மாடல் விநாயகர்லாம் செம்மையாக இருக்குது. அதாவது கிட்டார் வாசிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாடல் விநாயகர் பாருங்க, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. 4 கையோடு இருக்காரு இந்த விநாயகர். அப்படியே பார்க்கலாம் ஒன்று ஒன்றா பாருங்க. இந்த மாடல் விநாயகர் பாருங்க, மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்க. காளை மாடு, இன்னொரு பக்கம் சிங்கம் அது, இன்னொரு பக்கம் பாருங்க சிவன் அப்பா நின்றுட்டு இருக்கார் சைடில், கையில் சூளம் வச்சுக்கிட்டு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குங்க. இந்த ஜடாமுடி, உத்ராட்ச கொட்டை, இந்த ஜடாமுடிலாம் பாருங்க செம்மையாக இருக்குது. இதெல்லாம் பெயிண்டிங் கொடுத்தாங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. சிங்கத்துக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் கலரிங் கொடுத்தா. ஸோ இந்த மாடல் இப்போ பார்த்தோம் நம்ம, சேம் அதே மாடல் தாங்க இப்போ இங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, இதே மாடல் தான் இதுவும். இந்த விநாயகர் பாருங்க, நம்ம பேக்கில் பார்த்துருப்போம். 3 தலைங்க சிங்கம் அமர்ந்திருக்க மாதிரி. இன்னொரு பக்கம் மேலே பாருங்க, ஒருத்தர் கிருஷ்ணர் தான் நினைக்கிறேன் அமர்ந்திருக்காரு. இல்லை கிருஷ்ணர் இல்லைங்க, இது முருகருங்க. சாரிங்க, முருகர். பாருங்க பக்கத்தில் மயில் இருக்கு. வேற லெவலில் இருக்கு பாருங்க விநாயகர் பார்க்கும்போதே. 5 தலை நாகத்து மேலே கால் வச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாருங்க, இவங்க யாருன்னு தெரியல, அம்மனு வச்சு வள்ளியில தெய்வான அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க தான் யாருன்னா. செம்மையா இருக்கு விநாயகர். இந்த விநாயகர் கையில தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மானு, சேம் அது பக்கத்துல இருக்குது காளை மாடுங்க. அது அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா. இந்த 2 விநாயகருக்கு பாருங்க, கீழே வந்து அந்த கட்டை இல்லைங்க. ஸோ அதனால தான் விநாயகர் வந்து கீழே இருக்கு. இல்லை பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் மாதிரி நல்லா உயரமாக இருக்குங்க இந்த விநாயகர்லாம் மாதிரி, ஓகேங்களா. கட்டை வந்து இன்னும் இது பண்ணல. காளை மாடு, அதாவது சிவனுடைய கெட்டப்பில் இருக்காருங்க இந்த விநாயகர். 6 பேக்கோட கட்டு மஸ்தாக இருக்காரு பாருங்க. உத்ராட்ச கொட்டை கையில், கழுத்தில் எல்லாத்துலேயும் உத்ராட்ச கொட்டைங்க. கையில் பாருங்க உடுக்க வச்சுட்டு இருக்காரு. இன்னொரு கையில் இந்த காளை மாட்டோட வாலை பிடிச்சிட்டு இருக்காருங்க. செம்மையாக இருக்கு, ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு விநாயகர்.
சேம் இதே விநாயகர் தாங்க. அதே மாதிரி தான் கட்டை கீழே இல்லை இந்த விநாயகருக்கும். பின்னாடி பாருங்கள், காளமாடு செம்மையாக இருக்குது. பஞ்சமுகங்க பாருங்க, கிரீடத்தில் பஞ்சமுகங்க பாருங்களேன், செம்மையாக இருக்குது இந்த விநாயகர். காதில் பாருங்க, ரெண்டு முகம் இருக்குது. யார் முகம் தெரியல, சிவன் பார்வதியான்னு தெரியல. செம்மையாக இருக்குது. இவரும் யாருன்னு சரியாக தெரியல. நம்ம பாருங்க, இந்த விநாயகர் மான் மேலே தான் அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த விநாயகர் பாருங்க, ஒரு பக்கம் மான் இருக்குது, 4 கையோடு இருக்காரு. பார்த்துருப்போம் இந்த விநாயகர். ஒரு கையில் பாருங்க சூலம் வச்சுட்டு இருக்காரு. அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படி பக்கம் பாருங்க, மயில் செம்மையாக இருக்கு. அவர் உயரத்துக்கு இருக்குங்க மயில் இந்த மாடலில். கையில் சூளத்தோடு இருக்காரு. இதில் மான் மேலே அமர்ந்திருக்காரு. சேம் இதே சேம் மாடல் தாங்க இது. அதில் வந்து காளை மாடு இருக்குது, இதில் மான் இருக்குது. டிஃப்ரெண்ட் அதுதான், மற்றபடி சேம் ஒரே மாடலில் இருக்குது. தும்பிக்கையில் பாருங்க, சிவலிங்கம் வச்சுட்டு இருக்காரு விநாயகர். இந்த விநாயகர் பாருங்க, கையில் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காருங்க. ஒரு கையில் 4 கையோடு இருக்காரு இந்த விநாயகர். பக்கத்தில் பாருங்க, காளை மாடு அமர்ந்திருக்கு. அது மாதிரி இருக்கு, ஒரு ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க விநாயகர். ஸோ ஒரு பக்கம் பாருங்க, விநாயகருக்கு கலர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்படி தாங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. பாருங்க, இருக்கிற அந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டாக இருந்தனால ஒரு ஷைனிங் வர வரைக்கும் தேய்ப்பாங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த விநாயகருடைய கலர் பெயிண்டிங் பார்க்கும்போது நல்லா ஒரு பஞ்சாக இருக்கும். ஸோ ஒரு விநாயகர் பாருங்கள், 3 பேர் தேய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அவுட்டு வர்றதுக்காக செம்ம இப்படி தான் வந்து ப்ராசஸிங் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஷாப்போட ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா இப்போ விநாயகர்?
வணக்கம் சார். விநாயகர் பொம்மை தேய்ச்சின்னு இருக்கேன்.
அதை பார்த்தீங்கன்னா நான் வந்ததுலேருந்து பார்த்த மாதிரியா ஒரு விநாயகரை பார்த்தீங்கன்னா 3-4 பேர் சேர்ந்து தேய்ச்சிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு விநாயகர் வந்து எவ்வளவு நேரம் தேய்ப்பீங்களா? தேய்க்கணும்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தேய்ப்போம். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
ஓகே
கஸ்டமருக்கு நம்மளை தேடி வர்றதுக்கு காரணமே அந்த ஃபினிஷிங் கோசரம் தான்.
ஓகே ஓகே. இப்போ இந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் தேய்க்கிறீங்க பார்த்தீங்களா, எல்லா சைஸ்லும் அதே டைமிங் ஆகுமா இல்லை பெரிய விநாயகருக்கு அதிகமாகுமா?
பெரிய விநாயகர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 அடி 9 அடிலாம் பார்த்தீங்கன்னா 5 பேர் 3 விநாயகர் தான் தேய்ப்போம். 4 அடி விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 விநாயகர் இல்லை 9 விநாயகர் தேய்ப்போம்.
Okay okay. இப்போ இந்த வருஷம் எத்தனை மாடல் இருக்கு, எவ்வளவு விநாயகர் இருக்கு குடோன்ல?
இது எப்படியும் ஒரு 130 பீஸ் இருக்குது. மாடல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 மாடல் இருக்குது.
ஓகே ஓகே, அவ்வளோ நிறைய மாடல் இருக்கு.
ஆமாம், மாடல் இருக்குது.
இப்போ புக்கிங் எல்லாம் போயிட்டு இருக்குன்னா?
போயின்னு தான் இருக்குது.
ஓகே
வேணுன்றவங்க வந்து புக் பண்ணாங்கன்னா ஒயிட் பீஸாக இருக்கும்போது பெயிண்டிங் அவங்க இஷ்டத்துக்கு வேணும் அப்படின்ட்டு கலர் கேட்டாங்கன்னா இந்த டைமில் பண்ணலாம். ஆனால் அதுக்கப்புறம் கலர் நான் பண்ணிட்டேன்னா கலர் மாற்ற முடியாது.
ஓகே, அது நான் கேட்கலான்னு இருந்தேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கு. உங்களுக்கு விநாயகர்ல கஸ்டமைஸ் பண்ணனா கலர் வந்து இந்த டைம்ல வந்தா மட்டும்தான் வந்து கஸ்டமைஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி விநாயகர் சிலை எடுத்துட்டு போங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்கும் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்கக்கிட்ட பாருங்கள், நிறைய மாடலில் டிஃப்ரெண்ட்டான மாடலில் vinayagar silai இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கலரிங் ஒர்க்குக்காக அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணால் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அவங்ககிட்ட கால் பண்ணி கேளுங்க. இவங்ககிட்ட 3 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 13 அடி இருக்குது vinayagar silai இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.